Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. Vadavalli ஏரியாவில் ஒரு ரெண்டு புள்ளி அறுபது சென்ட்டில் ஒரு நாலு வருஷம் பழைய வீடு two BHK ப்ளஸ் ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடு தாங்க இது. இந்த வீடை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்து நல்ல தண்ணி கனெக்ஷன், உப்பு தண்ணி கனெக்ஷன், இபி கனெக்ஷன் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் கொடுத்து நம்ம ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஹால் கொடுத்து பூஜா செட்டப் கொடுத்து கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய கிச்சன் வந்து டைல்ஸோடு கொடுத்து மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி அட்டாச் பாத்ரூம் கொடுத்து செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ப்ரொவைட் பண்ணி அட்டகாசம் வீடு கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு பக்காவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் இருபத்தி ஒம்போதுக்கு முப்பத்தி ஒம்போதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டு புள்ளி அறுபது சென்ட் லேண்ட் ஏரியாவில் எழுநூற்றி பன்னெண்டு square feet built up area plan பண்ணி ஒரு two B H K with car parking plan பண்ணி பக்காவாக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த வீடோட எலிவேஷன் சிம்பிள் அண்ட் நீட்டாக பர்ஃபெக்டாக கொடுத்துருக்குறாங்க. பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய தார் ரோடுக்கு மேலே தாங்க அமைஞ்சிருக்குதுங்க. கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கேட் கேட் நச்சுன்னு போட்டிருக்காங்க. நல்லா பெரிய கேட்டுங்க. நமக்கு ஷீட் ஒன்றும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடவள்ளி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு போர்ட்டிகோ வந்து பதினாலுக்கு பதினஞ்சு சைஸில் நல்ல பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உப்பு தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. மூணு நாளைக்கு ஒரு டைம் நல்ல தண்ணி கனெக்ஷன் வரும். டெய்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி வந்துடுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இபி லைன் இருக்குங்க. இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக தான் கட்டியிருக்கிறாங்க. நம்ம மேலே வீடு வேணாலும் கட்டிக்கலாங்க. ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வால் டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. ATHIKADAVU தண்ணி தாங்க வருதுங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு வாஸ்துவாக பின்னி படல் எடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் வந்து டீக் வுட்டில் நல்ல ஒரு பெரிய டூ டோர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா பத்துக்கு இருபதுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு ஹால், லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து பூஜை செட்டப் வந்து பண்ணால் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீட்டில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் காம்பேக்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக ரேக்ஸு, விண்டோஸு, வால் டைல்ஸு எல்லாம் லேப் லாப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. காம்பேக்டாக இருக்குங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஒரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் விண்டோஸ் எல்லாம் வச்சு நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்காங்க. வால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக போட்டிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டுக்கு ஒம்போதுங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வச்சு லாப்ஸ் வச்சு நமக்கு நல்லா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா செங்கல்ல தாங்க கட்டியிருக்கிறாங்க. ATHIKADAVU குடிநீர் இணைப்பு இருக்குங்க. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்துடுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கார், நல்லா பெரிய கார் நிப்பாட்டுறதுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா பில்டு பண்ணியிருக்காங்க. இதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே பில்லரை தட்டி விட்டு மேலே ரூம் எடுக்கிறதுக்கு செம ஆப்டாக இருக்குங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்டாக இருக்குங்க. நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டெரஸில் துவைக்கிற கல்லும் நம்ம டேப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அந்த வீட்டை. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நாலு வருஷம் பழைய பில்டிங் மாதிரியே இல்லைங்க. அந்தளவுக்கு நமக்கு மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குங்க. சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பழைய வீடே வந்து பார்த்திங்கன்னா இந்த குவாலிட்டியில் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ண புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான வீடுகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆயிடுதுங்க. அதனால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க சொந்தங்களே. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை இந்த மாதிரி வீடு, தரமான வீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்து ஸ்பாட் லைட்ஸு, சின்ன ஒரு ஃப்ளார் டிசைன்லாம் மேலே கொடுத்துருக்காங்க. கிரில் கேட் நல்ல ஒரு பெரிய கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணி ரெண்டு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தண்ணி கனெக்ஷனு, இபி கனெக்ஷனு, சீட் போட்டு, ஸோ இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெல் மெயின்டெனன்ஸாக இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. வீட்டில் எந்த குறையும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இருபத்தி ஒம்போதுக்கு முப்பத்தி ஒம்போதுங்கிற டைமென்ஷனில் இந்த வீடோட இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரேருங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. விலை சிறிது குறைக்கப்படுங்க. இந்த விலைக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடவள்ளி ஏரியாவில் மிக மிக பெஸ்ட்டுங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.